சர்வம் வைகுண்டமயம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். சமீபத்தில் திரு பால ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்முடைய அகிலத்திரட்டு அம்மானையானது தென்தாமரைக்குளம் பதியில் வைத்து எழுதப்படவில்லை, சுவாமித்தோப்பு பதியில் வைத்தான் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவரை நம்ம கேள்விப்பட்ட வரையில் தென்தாமரைக்குளம் பதியில் வைத்து தான் நாம் அகிலத்திரட்டு எழுதப்பட்டதாக அறிந்து வருகிறோம். அந்த தென்தாமரைக்குளம் பதியையும் அகிலத்திரட்டு தந்த பதி, அகிலம் தந்த பதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பாலஜனாதிபதி ஐயாவுடைய இந்த கூற்றானது எனக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. இதில் உண்மையா சாமித்தோப்பில் வைத்து தான் அகிலத்திரட்டு எழுதப்பட்டதா, தென்தாமரைக்குளம் பதியில் வைத்து அகிலத்திரட்டு எழுதப்படவில்லையா, இதில் எதில் உண்மை, அகிலத்திரட்டு கூறுவது என்ன, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி ஐயா இவ்வாறு கூறுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அவர் பேசின அந்த வீடியோவை இப்போ பார்ப்போம்.
ஐம்பதிகளில் ஒரு பதியாக தாமரைகுளம் பதி இருப்பது, அந்த பதியால் அந்த பதியில் வைத்து திருஏடு வாசித்ததால், திருவேடு எழுதப்பட்டதால் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல.
சரி, வீடியோவை பார்த்தீங்களா? இதில் நம்ம அகிலத்திரட்டு அம்மானை சுவாமித்தோப்பில் வைத்து தான் எழுதப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு பால ஜனாதிபதி ஐயா கூற காரணம் என்னன்னா, ஐயா சுவாமித்தோப்பு பதியில் தவம் இருந்தார், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. சீசர்கள் அங்கே வந்து தான் ஐயா கூட இருந்தாங்க, அதனால் அங்கே வைத்து தான் எழுதியிருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இது சரியா அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நம்ம வழி வழியாக தென்தாமரைக்குளம் பதியை தான் அகிலம் தந்த பதி அப்படின்னு சொல்கிறோம். சரி, என்னதான் வழி வழியாக நமக்கு சொல்லப்பட்டு வந்தாலும் அகிலத்திரட்டுக்கு மாற்றாக நாம் இருந்தால் அதை நிச்சயமாக நம்பக்கூடாது. ஏன்னா நமக்கு பிரமாணம் அகிலத்திரட்டு தான். அப்போ அகிலத்திரட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வர அகிலத்திரட்டு என்ன சொல்லுதுன்னா, அகிலத்திரட்டை யார் எழுதுனாங்கிறத சொல்லுது, எந்த ஆண்டு, எந்த தேதி, எந்த மாதம், என்ன கிழமை எழுதப்பட்டதுன்னு சொல்லுது, யார் எழுதுனாங்கிறத சொல்லுது, எழுதிய அரிகோபாலருடைய அப்பா பெயரை சொல்லுது, அவருடைய ஊரை சொல்லுது.
ஊரை சொல்லும்போது தாமரையூர் அப்படிங்கிறத சொல்லப்படுது அகிலத்திரட்டில். அப்போ இந்த தாமரையூர் அப்படிங்கிறது எது? தென் தாமரை குளமா, சுவாமி தோப்பா அப்படின்னா நமக்கு எங்கே வச்சு எழுதப்பட்டதுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கு தான் தென் தாமரை குளம், சுவாமி தோப்பு, வடக்கு தாமரை குளம் இப்படி பல பகுதிகளாக இருந்தாலும் அன்றைய காலகட்ட அன்றைய காலகட்டங்களில் இவை எல்லாமே தாமரையூர்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அகிலத்திரட்டில் ஐயா சொல்லும்போது, ஐயா தவம் இருந்ததை சொல்லும் போதும் தாமரையூர் அப்படின்னு தான் சொல்லுவார். சம்பூர்ண தேவன் பிறந்து வளர்ந்த ஊரை சொல்லும் போதும் தாமரையூர்னு தான் சொல்லுவார். இப்படி மொத்த இடத்தையுமே தாமரையூர் அப்படின்னு ஐயா சொல்லியிருந்ததுனால அந்த தாமரையூர் தென்தாமரைக்குளம் பதியை குறிக்கா இல்லை சுவாமித்தோப்பு பதியை குறிக்கான்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாத நிலையில இருக்கும். சரி, அப்போ எப்படி தான் முடிவு பண்ணது? ஜனாதிபதி ஐயா சொ சொல்றது மாதிரி அப்போ சுவாமி தோப்புல தானே ஐயா தவம் இருந்தார், அப்போ இங்கே வந்து தானே எழுதியிருக்கணும் அப்படின்னு நம்ம எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா என்னோட புரிதல் படி அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா ஐயா எப்பதிக்கும் இப்பதிக்கு ஒவ்வாதுன்னு சொல்லி அம்பலப்பதியை சொல்றார், அவ்வளோ உயர்வா சொல்றார். அந்த அம்பலப்பதியில் இருந்து கூட திருஏடு எடுத்து கொண்டு வரப்பட்டு சுவாமி தோப்பில் வாசிக்கப்படுவதில்லை. ஆனால் தென்தாமரை குளம் பதியிலிருந்து தான் திருஏடு எடுத்துக்கொண்டு வரப்பட்டு சுவாமி தோப்பில் வாசிக்கப்படுகிறது. அப்போ ஏதோ ஒரு வகையில திருஏடுக்கும் இன்றைய தென்தாமரை குளம் பதிக்கும் ஒரு தொடர்பு இருப்பதை நாம் அறிய முடிகிறது. சரி, என்னதான் இவையெல்லாம் செவி வழியா நம்ம அறிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அகிலத்திரட்டு ஆதாரமா நாம் எதை புரிவது அப்படின்னு பார்க்கும்போது பால ஜனாதிபதி ஐயா சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம் என்னன்னா, அந்த வாசகத்தை பாருங்க. ஹரிகோபால சீசர் அதை எழுத ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, நாதன் என்னருகே நலமாய் வந்திருந்து அப்படிங்கிறார். அதாவது ஐயா வந்து அவரை தேடி வந்திருக்கிறார். இதுவே சுவாமி தோப்புல ஐயா கூட இருக்கும்போது எழுத சொல்லியிருந்தார்னா, நாராயணரிடம் நான் இருக்கும்போது இல்லை நாதனிடம் நான் இருக்கும்போது இதை எழுது அப்படின்னு சொன்னாருன்னு அவர் சொல்லியிருப்பார். ஆனா இங்க என்ன சொல்றாரு? நாதன் என்னருகே நலமாய் வந்திருந்து அப்படிங்கிறார். அப்போ ஐயா இவரை தேடி போயிருக்கிறார். அப்ப தேடி போயிருக்காருன்னா இவர் கூட தானே இருந்திருப்பாரு, எப்படி தேடி போயிருப்பாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா என்னதான் இந்த சீசர்கள் எல்லாம் ஐயா கூட இருந்தாலும் அவர்களுக்கு என்று குடும்பம் இருக்கிறது, மனைவி இருந்திருக்கிறார்கள், பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள். அப்போ ஐயாவோட பகல் பொழுதெல்லாம் இருந்துட்டு ஐயாவுக்கு பணிவிடைகள் செய்துவிட்டு இரவுல அவங்க தூங்க போகும்போது அவங்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அரிகோபால சீசருடைய வீடு தென்தாமரை குளம் என்பது நமக்கு ஆதாரபூர்வமான உண்மை. அப்படி இருக்கும்போது அவர் அங்கே தூங்கும் போது ஐயா வந்து அவரை எழுப்பி இந்த சீரை எடுத்து கொடுத்திருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே அகிலத்திரட்டில் இருந்து நம்ம மிக தெளிவா அரிகோபால சீசர் தென்தாமரைக்குளம் பதியில் வைத்துதான் அகிலத்திரட்டு அம்மானையை எழுதியிருக்கிறாரு என்பதை நாம் அனுமானிப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. பால ஜனாதிபதி ஐயா சொன்னது மாதிரி சுவாமித்தோப்பு பதியில் வைத்து எழுதியிருப்பதற்கு அனுமானிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. இந்த உண்மையை நாங்கள் சொல்றதுனால உடனே சுவாமித்தோப்புக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஜனாதிபதி ஐயா ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவார். நான் அந்த பதியை வந்து நாங்கள் எந்த வகையிலும் குறைத்து, அது புண்ணிய பூமி, ஐயா தவம் இருந்த தவப்பதி, இந்த உலகத்திலே இரேழு பதினாலு உலகத்திலும் அதற்கு நிகரானது ஒன்றுமே கிடையாது, அதில் மாற்று கருத்து இல்லை. சுவாமித்தோப்புக்கு எதிராக ஒருத்தன் இருக்கிறானோ அவன் Ayyavazhiக்கு எதிரானவன், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த உண்மையை எங்கே எழுதப்பட்டது அப்படின்னு இந்த உண்மையை சொல்வதனாலேயே உடனே ஜனாதிபதியையே அடுத்தால ஒரு திருச்சி ஒரு வீடியோ போடுவார். என்னன்னா, அவரு தங்களுடைய சுயநலத்துக்காக முத்துக்குட்டி என்பவரே ஐயான்னு சொல்றதுனால அது அகிலத்திரட்டுக்கு விரோதமா இருக்கு அப்படின்னு நாங்கள் ஒரு பதிவு போட்டா உடனே அது சாமித்தோப்புக்கு எதிரானவர்கள், இவர்கள் கைக்கூலி வாங்கி கொண்டு செய்கிறாங்க அப்படிங்கிறத அவர் பேசுவார். எந்த காலத்திலும் நாங்கள் சுவாமித்தோப்புக்கு எதிரானவர்கள் அல்ல. அகிலத்திரட்டுக்கு விரோதமாக செயல்படுகிற ஜனாதிபதி ஐயா போன்றவர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள். அவருக்கும் எங்களுக்கு என்ன வாக்கிய வரப்பு சண்டையா? எங்க சொத்தை அவர் பிடுங்கிக்கிட்டாரா? ஒன்றும் கிடையாது. நாங்கள் அந்த நூல் ஐயா கொடுத்த அந்த புண்ணிய நூல் நாராயணர் தாமே வைகுண்டமாய் வந்தாருன்னு சொல்லுது, அதை சொல்லுங்கிறோம். அவரு தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த நிர்வாகம் கிடைக்கும்பதுக்காகவும் அந்த வாரிசுன்னு நாங்கள் இருந்தால் தான் அதில் மதிப்பு கிடைக்குங்கிறதுக்காகவும் சொல்றார். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே ஐயாவோட வாரிசு. அந்த உண்மையை அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலன்னு தெரியல. தனி வாரிசுன்னு இருந்தால் தான் மதிப்பு கிடைக்குங்கிறதுக்காகவும் நீதிமன்றத்தில் என்னடங்கா பொய்ய சொல்லியிருக்கிறார். எந்த இன்னைக்கு சொல்றாரு, மும்மூர்த்திகளும் ஒரு மூர்த்தியா வந்தவர் சிவன் பிரம்மா விஷ்ணு தான் ஐயான்னு. அந்த கோர்ட்டு ஆவணத்துல நான் பார்க்குறேன் ஐயான்னா யாருன்னு. ஒரு இடத்துல கூட மும்மூர்த்தின்னு சொல்லலை, சிவன்னு சொல்ல, நாராயணன். இன்னைக்கு நாங்க நாராயணர் தாமேன்னு சொன்னோன்னு அவருக்கு கோவம் வருது. என்ன நாராயணர் தாமேங்கிறாரு, மும்மூர்த்திலா அப்படிங்கிறாரு இன்னைக்கு. ஆனா அங்க ஒரு மூர்த்தியை கூட அவர் சொல்லலையே நீதிமன்றத்துல. சமாதி சமாதி சமாதி, சமாதிங்கிற வார்த்தையை தவிர வேற ஒன்றையும் அந்த சுவாமித்தோப்பு பதியை பத்தி அவர் சொல்லலை. இன்னைக்கு நாங்க சுவாமித்தோப்புக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறாரு. ஆனா நீங்க தான் அன்னைக்கு சுவாமித்தோப்பை சமாதின்னு சொல்லி சிறுமப்படுத்தினீங்க. உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அங்க கும்பிட வரணும்னு சொல்லி நீதிமன்றத்துல சொன்னீங்க. ஆனா நாங்க என்றைக்குமே இந்த உலகத்துல அந்த புண்ணிய பூமி சுவாமித்தோப்பு தான், அதற்கு நிகரானது எதுவும் கிடையாது என்பதில் உறுதியாக இருப்பவர்கள். எனவே பால ஜனாதிபதி ஐயா அவர்களே, அன்பான வேண்டுகோள், நீங்க அகிலத்திரட்டின் ஆதாரத்தோடு எதுவும் பேசுங்கள். உங்களுடைய சுயநலத்துக்காக, உங்க குடும்ப நலத்துக்காக, உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்பதற்காக பேசாதீர்கள் என்று அன்பான வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன். ஐயா உண்டு, வணக்கம்.